Kalidas Jayaram, அதாவது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் எடுத்த ஒரு மலையாள ஆக்டர் அப்படின்னா அது நம்ம ஜெயராம் தான். அவர் என்னதான் மலையாள ஆக்டராக இருந்தாலும் கூட தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. எல்லா படங்களுமே மேக்சிமம் வெற்றி படங்கள் தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஜெயராமோட மகன் தான் kalidas ஜெயராம். அவர் மலையாள சினிமாலையும் அறிமுகமாயிட்டிருக்காரு, தமிழ் சினிமாலையும் ஒரு சில படங்கள் ஹீரோ நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் செல்ஃப் எடுக்கலை. ஆனால் அவர் தமிழ் ஆடியன்ஸ்க்கு பரிச்சயமானது நம்ம உலகநாயகன் கமலஹாசன் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடித்த விக்ரம் டூ படம் தான். அந்த படத்தில் தான் kalidas ஜெயராம் கமலுக்கு மகனாக நடிச்சிருந்தாரு. ஸோ அந்த ஒரு படத்தின் மூலமே மிகப்பெரிய அளவில் பிரபலம் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டூலையும் ஒரு சீன் நடிச்சிருப்பாரு. அப்புறம் இன்னும் பல படங்களில் வந்து சில காட்சி நடிச்சிருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அது எந்த படம்னா karthik subbaraj இயக்கத்தில் suriya நடிச்சிட்டு இருக்கிற suriya 44 படத்தில் தான் அவர் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே வந்துச்சு. பட் அது வந்து ஊர்ஜிதமா அப்படின்னு சொல்ல முடியல. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து suriya 44 shooting ஸ்பாட்லேருந்து பார்த்தீங்கன்னா kalidas ஜெயராம் நம்ம நடிப்பு நாயகன் suriyaவோட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் karthik subbaraj இருக்காரு. ஸோ இப்படி பார்க்கும்போதே கிளியராக தெரியுது இவர் வந்து இந்த suriya 44லையும் ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு. அதே சமயம் இப்போது இந்த படம் கேரளாவில் வந்து ஷூட்டிங் முடிச்சு இப்போ சென்னையில் நடக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக கேரளாவில் மீட் பண்ணியிருந்தா கூட அவர் வந்து அங்கே தான் வீடு இருக்குது, அதனால் suriya பார்க்கணும்னு வந்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் சென்னை ஷூட் போகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஸ்பாட்டுக்கு வந்துடுறோன்னா நிச்சயம் இந்த படத்தில் kalidas ஜெயராம் ஒரு மிக முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது கிளியர் ஆயிடுச்சு. இவர் மட்டும் கிடையாது, இன்னும் பல நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாசான படமாக தான் karthik subbaraj எடுத்துட்டு இருக்காரு. கேங்ஸ்டர் படமாக இருக்குது. அப்படிங்கும்போது பல கதாபாத்திரங்கள் இருக்கிறதுக்கான எல்லா சாத்தியம் இருக்குது. ஸோ kalidas ஜெயராம் suriya 44ல என்ன கேரக்டரில் நடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கூடிய சீக்கிரம் பகிர்ந்து கொள்கிறோம்.